எப்போதுமே இந்த முதல் வரியோடு நம்முடைய வாழ்க்கை பல நேரங்களில் முடிந்து விடுகிறதோ அப்படின்னு தோணும். வாழ்க்கையில பல சிக்கல் அப்படிதான், முதல் வரியோடு முடிந்து போகும். நமக்கு பாரி அப்படின்னா என்ன? வேள்பாரி. வேள்பாரிங்கிறத இப்பதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். முல்லைக்கு தேரிந்தான் பாரி. இந்த ஒத்த வரியை 2 மார்க்குக்காக படிச்ச இடத்துல, இந்த ஒத்த வரியை 2 மார்க்குக்காக படிச்ச இடத்துல அவன் கருணை மட்டும் கொண்டவன் அல்ல, அவன் ஒரு மாவீரன். இயற்கையின் மீது அன்பின் மீதும் அவ்வளவு கொண்டவன். மக்களின் சுதந்திரத்திற்காகவும் அவர்களுடைய மனதுக்காகவும் அவர்களுடைய நேர்மைக்காகவும் வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதன். அஞ்சா நெஞ்சன், ஒரு பெரிய போர் வீரன் அப்படிங்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்ததுன்னு இருக்குல்ல. ஆக்சுவலா ஒரு சமூகம் வளர வளர அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், முதல் வரியை தாண்டி நகரணும். நமக்கு அது பெரும் சிக்கல். உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் பட்டு நம்ம இப்போ இந்தியான்னு சொல்லி, ஆனால் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறதுனால அடுத்த இடம் அப்படின்னம்னா எல்லாருமே சொல்லி போடுவோம் சீனா, ஏன்னா ஏற்கனவே ஃபர்ஸ்ட்ல இருந்தான். ஓகே, மூணாவது யாருன்னு கேட்டோம்னா 30 பேர்ல 3 பேருக்கு தெரிஞ்சா பெருசு. நம்ம அடுத்து தாண்டி போகவே மாட்டோம், ஏன்னா நமக்கு தேவையில்லை. நாலாவது அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் ஒரு சமூகம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரம்னா முதல் கட்ட தகவலை தாண்டி போகணும். இந்த மாதிரியான புத்தகங்கள் அந்த மாதிரி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகர்த்துவது தான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. ஏற்கனவே பிரபலமாக இருக்கக்கூடிய வரலாறை தாண்டி சிலருடைய வரலாறை எடுத்து சொல்லுகிற போது ஏற்படுகிற நம்பிக்கையை இது விதைத்திருக்கிறது. பாரி என்பது பெயர் அல்ல, அது ஒரு நம்பிக்கை.